Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாதுங்க, ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். 2026 ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதமானது பிறந்து நடக்குது. ஜனவரி மாதம் 12க்கு பிறகு கிரகங்களுடைய அமைப்பினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்குதல் ஏற்பட போகுது. அப்படி ஏற்படக்கூடிய தாக்குதலை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குங்கிறத ஜோதிடர்கள் சொன்னதை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மீனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வந்து ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதே போல் சிவன்மலை ஆண்டவர் உத்தரப்பெட்டியை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த ஆண்டவர் உத்தரப்பெட்டியில் எப்படி உத்தரவு பொருள் சமுதாயத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமோ அது போல தான் இப்போ கிரகங்களால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஜனவரி 12க்கு மேலே இந்த தாக்கங்கள் ஏற்படும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அந்த தாக்கங்கள் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மீனம் ராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் பல தாள்களை உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ வீடியோவை அதனால் மீனம் ராசிக்காரங்க ஃபுல்லாக பாருங்கள். அதே போல் இந்த சிவன்மலை ஆண்டவர் உத்தரப்பெட்டியை பற்றியும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த உத்தரவு பெட்டியை பற்றி தெரியணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து வீடியோவில் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த உத்தரப்பெட்டியை பற்றி பல முக்கியமான அரிதான தாள்கள்லாம் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஏன்னா இந்த உத்தரவில் வந்து பொருள் வந்து அந்த முருகரே சொல்லுவார். ஸோ அதை பற்றி சுவாரஸ்யமான ஆன்மீக ரகசியத்தையும் வீடியோவில் கடைசியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ மீனம் ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். மீனம் ராசிக்காரங்க புரட்டாதி 4ஆம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் மீன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகநிலை எப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். உங்களுடைய தகிரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன், சுகஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, ரணருண ரேகஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரிய புதன் சுக்கிரன் செவ்வாய், அயனசைன போகஸ்தானத்தில் சனி ராகு, இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் ஆக்சுவலி என்ன பலன்கள் நீங்கள் பெற போகிறீங்களோ அது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பலன்களை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன், வாங்க பார்ப்பீங்க.
இலகிய மனம் கொண்ட மீனராசி அன்பர்களே, நீங்கள் பொது சேவையில் நாட்டமுடையவர்களாக இருப்பீங்க. இந்த மாதம் 12க்கு பிறகு கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்க போது. மற்றவர்களுடைய உதவியால் காரிய அனுகூலம் உண்டாகும். பகைகள் வகையில் எல்லாத்தையும் வென்று வெற்றியானது கிடைக்கும். பணவரவு கூட தாராளமாக உங்களுடைய ராசிக்கு இருக்கும். கையிருப்பு மெயினாக வந்து கூடும். இதுவரை இருந்த தொல்லைகள் மொத்தமாக வந்து நீங்கும். நீண்ட தூர பயணங்கள் கூட உங்களுக்கு லாபத்தை வந்து உண்டாக்கும். மனதில் ஒரு வகையான தைரியமானது பிறக்கும். மெயினாக சுக்கிரனுடைய சஞ்சாரம் வாக்குவன்மையால் ஆதாயத்தை பெற்றுத்தரும். அப்புறம் உயர்மட்ட பதவியில் உள்ளக்கூடிய உங்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நிறைய பலன்கள் உங்களுக்கு இந்த டைம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இதில் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு சற்று நிதானமாக நடக்கணும். எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழில் தொடர்பான செலவுகளும் இந்த 12க்கு பிறகு கூடும். சரக்குகளை வாங்கும்போது கவனித்து வாங்குவது, பாதுகாப்பாக வைப்பது நல்லது. இல்லைனா அதில் தான் உங்களுக்கு பெருத்த நஷ்டமே ஏற்படும். அதுக்கப்புறமா உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டியது இருக்குது. பதவி உயர்வு நீங்கள் எதிர்பார்த்தது போல கிடைக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களோடு கோபப்படாமல் நிதானமாக பேசி எல்லாத்தையுமே அனுசரித்து செல்வது இந்த டைம் நல்லது. சகோதரர்கள் வகையில் உதவி கிடைப்பதில் தாமதமானது உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்திலும் உங்கள் ராசிக்கு கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கும். மனவிட்டு பேசுங்க. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுங்க. பெண்களுக்கு கூட ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய எண்ணமானது அதிகரிக்கும். ஸோ அது வாங்குறது ஓகே, ஆனால் எதையும் நிதானமாக பேசி மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது உங்கள் பெண்களுக்கு காரிய வெற்றிக்கு உதவும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிக்கிறது இந்த டைம் நல்லது. எந்த சூழ்நிலையிலையும் மனம் தளராது விடாமுயற்சியோடு காரியங்கள் செய்யணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியம். அப்புறம் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமானது உண்டாகும். சிலருக்கெல்லாம் மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய சூழ்நிலையும் வரும். கடன் விவகாரங்களில் கவனம் தேவை. உபத்தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக நடக்கும். அதனால் அதில் வந்து கவனமாக இருக்கணும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க. அப்புறம் அரசியல் வாழ்க்கையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மேலிடத்திற்கு பயந்து வேலை செய்ய வேண்டியது இருக்குது. உழைப்பு இருந்தாலும் அதிகரிக்கும். நண்பர்களோடு கருத்து வேறுபாடு உங்கள் உண்டாகலாம். அதனால் நண்பர்களிடம் ரொம்ப கவனமாக பழகுங்க. உங்கள் வசம் உள்ள ஆவணங்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்க. சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. எதிர்பாராத செலவு உண்டாகும். நீங்கள் ஆவலோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பார்த்த காரிய வெற்றி கூட உங்கள் அரசியல் வாழ்க்கையில் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் அரசியலில் ஏற்படும் என்பது குறிப்பிடப்படுது.
அப்புறம் மாணவர்களுக்கு கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்கள் வாங்கலாம். கூடுதலாக நேரம் ஒதுக்கி அன்னன்னைக்கு பாடங்கள் படித்தீங்கன்னா அதுக்கப்புறம் எக்ஸாம் டைம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ மாணவர்களுக்கு எக்ஸாம் டைம் நெருங்கிட்டு இருக்கு. இந்த டைமை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதாங்க உங்களோட ராசிக்கு பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சிறப்பு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அது என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதம் 12ஆம் தேதியிலிருந்து வேலை விஷயமாக பயணம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். வாய்ப்புனா சற்று குவியும். அப்புறம் எந்த ஒரு வாய்ப்பையும் நிராகரிக்க வேண்டாம். பணப்புழக்கம் அதனால் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமையானது வெளிப்படும். மேலிடத்திலிருந்து பாராட்டு பெறுவீங்க. சக ஊழியர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உத்திராடதியில் பிறந்த மீனம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதம் 12லிருந்து எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். வாழ்வில் முன்னேற்றம் காண்பீங்க. உடல் ஆரோக்கியமானது பெறும். வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். சில நேரங்களில் நிர்பந்தத்தின் பேரில் விருப்பமில்லாத வேலை செய்ய நேரலாம். குடும்பத்தில் இருப்பவர்களோடு திடீர் மனஸ்தாபங்கள் உண்டாகும். பிள்ளைகளோடு அனுசரித்து செல்வது நல்லது. ஸோ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு தான் கஷ்டம். அப்புறம் ரேவதியில் பிறந்த மீனம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதம் ஜனவரி 12லிருந்து எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நன்மை தரும். நல்ல விஷயங்கள் பல நிகழும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கடன் தொல்லை ஒழியும். தம்பதிகளிடையே அன்பு மலரும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை சேர்க்கலாம். தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். மன பிரச்சனைலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு விலகும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இப்படிலாம் இருக்க போகுது. இதில் உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வீட்டில் பஞ்சமுக தீபம் ஏற்றி தரிசித்து வந்தீங்கன்னா மன அமைதி கிடைக்கும், காரிய அனுகூலம் உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்திடுங்க. இப்போ அடுத்ததாக சிவன்மலை கோவில் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான ரகசியத்தை பார்க்க போகிறோம். காங்கேயத்துக்கு அடுத்தே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம். இந்த கோவிலுடைய சிறப்பில் பிரசித்தி பெற்றது ஆண்டவர் உத்தரப்பெட்டி. நாட்டில் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல் மகிழ்ச்சியை முன்னதாகவே உணர்த்தக்கூடிய சக்தி இங்கே இருக்கக்கூடிய மூலவருக்கு இருக்குது. அதனாலேயே இவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயர். ஸோ சிவன்மலை ஆண்டவர் பக்தர் வந்து எப்படி வந்து கனெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை ஆண்டவர் முருகர் பக்தருடைய கனவுல டைரெக்டாக வந்து குறிப்பால் சில பொருளை உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்கள் உத்தரப்பெட்டியில் வைக்க உத்தரவிடுவார்.
ஸோ பக்தர்கள் கனவுல தோன்றி கூறிய பொருளை கொண்டு வந்து மேற்படி பொருளை உத்தரப்பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படும். இதுவரைக்கும் இந்த பெட்டியில் மண், ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டது. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்பட்ட பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. அந்த வகையில் கடந்த நவம்பர் மாதம் 12ஆம் தேதி முதல் மண் விளக்கு வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்நிலையில தான் தற்போது திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை சேரநகர் சேர்மராஜர் என்ற பக்தர் கனவுல காசி தீர்த்தம் வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவர் உத்தரப்பேட்டையில் தற்போது காசி தீர்த்தம் வைத்து பூஜை செய்யப்படுது. இது குறித்து கோவில் சிவாச்சார்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு புனிதமான தீர்த்தங்கிறதுனால இனி நன்மை பெருகும், ஆன்மீக செழிக்கும் என்று குறிப்பிடப்படுது. ஸோ இந்த ஆன்மீக ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் அதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை நீங்கள் பார்த்து பயன்பெற்றது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மீனம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து பயன்பெறட்டும். புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.